நானும் என் டைரியும் அப்படிங்கிற டைட்டிலில் நாம் ஒரு ஸ்டோரி கேட்டுட்ருக்கோம். ஸோ உங்களோட ஒப்பீனியன் எல்லாமே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிகிட்ருக்கீங்க. ஸோ நானும் என்னோடய சைட்லேருந்து இந்த ஸ்டோரி எப்படியெல்லாம் சொல்ல முடியுமோ அந்த மாதிரி சொல்லிகிட்ருக்கேன். அந்த எல்லாருமே ஒரு விஷயத்தில் ரொம்ப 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 ஆர்வமாக இருக்கீங்க. லைவ் சாட், எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நான் லைவ் சாட் சொல்லியிருக்கேன். நான் கண்டிப்பாக என்னோடய ஃபேஸை காட்ட மாட்டேன், மன்னிக்கவும். சாரி, அது எனக்கு பெருசாக பர்ஸ்னலாக எனக்கு அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் நான் என்னோடய ஃபேஸை காட்ட மாட்டேன், மன்னிச்சிக்கோங்க. பட் சேட் பண்ணுவேன் உங்கள் கூட. நீங்கள் சேட் பண்ணுவீங்க, நான் வாய்ஸில் பேசுவேன். ஸோ ரெண்டு பேரும் எப்படி பேசிக்கலாம். ஸோ ப்ளீஸ் என்னை பார்க்கணுன்னாலாம் ஆசைப்படாதீங்க. அந்தளவுக்கெல்லாம் இங்கே என்ன சொல்கிறது, ஒரு நல்ல பவுண்டிங் நமக்குள்ளே இருக்குது. எதுக்கு பார்க்கணுன்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல. எல்லாருக்கும் ஒரு ஆசை இருக்கும், பார்க்கணும் பேசணும் அப்படின்ட்டு. எனக்கு அதில் ஒப்பீனியன் இல்லை. நம்ம பேசிக்கிட்டே இருப்போமே, எனக்கு அதுவே பெட்டர்னு தோணுது. ஓகேவா? என்ன பார்க்குறது அப்படிங்கிறது மேபி எனக்குள்ளே ஒரு ஒப்பீனியன் வந்து எனக்கு என்னைக்காச்சும் போடணும்னு தோணுச்சு அப்படின்னா டெஃபினெட்லி உங்களோட ஒப்பீனியன் கேட்காம நான் டேரெக்டாக லைவுக்கு வந்து என்னோடய ஃபேஸ் காமிப்பேன். அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. அண்டு அதே மாதிரி நான் ஃபேஸ் காமிக்காததுனால பயம் அந்த மாதிரி இல்லை. சில விஷயங்கள் எனக்கு வேணான்னு தோணுச்சுன்னா வேணாதான், அது வேணும்னு தோணுச்சுன்னா வேணும். அதுக்கு பேர் அடம்னு நினச்சாலும் சரி, தெளிவு எப்படி வேணாலும் நீங்கள் வச்சுக்கோங்க, what ever. எனக்கு ஃபேஸை காமிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை. ஸோ அதனால் நான் காமிக்க விரும்பலை. ஓகேவா? பட் எல்லோரு கூடயும் நான் பேசுகிறேன் லைவ் சேட்டில். ஓகே, தென் நம்ம ஸ்டோரிக்குள்ளே போகலாம். நேற்று வரைக்கும் என்ன பார்த்தோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட மித்ராவுடைய பர்சன் ஏஞ்சில் இன்னார் தான் அப்படிங்கிறது ஃபிக்ஸ் ஆகிடும். அதாவது இவங்க பார்த்த பர்சனும் இவங்கள பார்க்குற பர்சனும் ஒரு பர்சன் தெரிஞ்சதும் மேடத்துக்கு கையும் ஓடாது காலும் ஓடாது, அப்படியே ஆகாயத்தில் பறப்பாங்க. உலகமே அவங்க காலுகீழ தான் இருக்குது, இருந்தாலும் அப்படி தான் இருப்பாங்க. அப்படியே என்ன சொல்கிறது, அந்த ஒரு மயக்கம் ஒரு கிறக்கம் அப்படின்னு சொல்லுவாங்களா, அந்த மயக்கத்தில் அவங்க இருப்பாங்க. இவங்க சொன்னதுமே இவங்களுக்கு என்ன, சித்ரா வந்து இவங்களுக்கு ஒரு ஹோப் கொடுத்துருவாங்க. அதாவது இந்த பொண்ணு தாண்டி அந்த பொண்ணு அப்படின்னு சொன்னதும் இவங்களுக்கு பயங்கர கான்ஃபிடென்ட் வந்துடும். ஓகே, இனி யார் என்னமும் பண்ண முடியாது, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஹோப் வந்துடும். ஸோ இதுக்கப்புறம் அவங்க மைண்ட் செட் எப்படி இருக்கும்னா, சரி இப்போ வரைக்கும் ரெண்டு பேரும் பார்த்துட்டோம், பேசிட்டோம், சாரி பார்த்துட்டோம், இவங்க அவங்க தான் தெரிஞ்சு போச்சு, எனக்கும் அவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது, அவளுக்கும் என் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குங்கிறது எப்போவோ தெரிஞ்சிருச்சு, எனக்கும் அவன் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படிங்கிறத நான் இப்போ தான் ரியலைஸ் பண்ணியிருக்கேன். பட் நான் ரியலைஸ் பண்ணால் மட்டும் போதுமா, நானும் அதை ரியலைஸ் பண்ணுறேன்னு அவளுக்கு நான் எப்படி சொல்கிறது, எப்படி இதை நான் கொண்டுட்டு போகிறது நெக்ஸ்ட் லெவலுக்கு, அவகிட்ட எப்படியெல்லாம் பேசணும், எந்த மாதிரி பேசணும், ஐயோ எனக்கு இதெல்லாம் தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அவங்க புலம்ப ஆரம்பிச்சிருவாங்க. இந்த புலம்புலையும் ஒரு சந்தோஷம், ஐயோ அவளா இவ, நான் எதிர்பார்க்கவே இல்லையே, ஐயோ மறுபடியும் நான் அவளை பார்த்தா நான் என்ன பேசணும், எதை பற்றி பேசணும்னு தெரியலையே, ஐயோ கையை கெட்டினது வாய் கெட்டலடா அப்படிங்கிற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு புலம்பல் இருக்கும். ஸோ இந்த மாதிரி புலம்பல் இருக்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு சிந்தனையில் இருப்பாங்க. சிந்தனையில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா திடீர்னு அவங்க கோச்சர் கூப்பிட்டு சாப்பிட்டியா நீ அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆ மிஸ் இப்போ தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சரி ஓகே, 5 மினிட்ஸில் எல்லோரும் கிரவுண்டில் அசம்பிள் ஆகிடுங்க, ப்ராக்டிஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. மிஸ் அப்படிம்பாங்க. என்னாச்சு? இல்லை எல்லோரும் சாப்பிட போயிருக்காங்க, இன்னும் வரல மிஸ் அப்படிம்பாங்க. அதனால் என்ன சாப்பிட்டு முடிச்சதும் நீங்கள் அசம்பிள் ஆகுங்க அப்படிம்பாங்க. ஆ ஓகே மிஸ் அப்படிம்பாங்க. பயங்கர ஸ்ட்ரிக்ட் மேடம் அவங்க. ஓகே மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, டக்கு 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 அதுக்கப்புறம் என்ன சொல்கிறது, அப்படியே அதுலேருந்து அப்படியே வந்துடுவாங்க, கேம் மூடுக்கு வந்துடுவாங்க. மைண்டில் ஃபுல்லாக கேம் தான் இருக்கும். சரின்னு சொல்லிட்டு எல்லார்கிட்டையும் இன்டிமேஷன் கொடுத்து எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. ஜூனியர் சீனியர் எல்லாரும் வந்துடுவாங்க. கேம்ஸில் யார் யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவங்க எல்லாருமே வந்துடுவாங்க. பட் இதில் வந்து அந்த கிளாஸ் ஓரியன்டாக ஸோ கொஞ்சம் நல்லா தெரிஞ்சவங்களுக்கு சீனியர் அந்த மாதிரியெல்லாம் அவங்களுக்குள்ள அவங்களாவே பிரிச்சுப்பாங்க. ஸோ அதனால் இந்த சீனியர் ஜூனியர் இப்படியெல்லாம் இருக்கும். அவங்க மிஸ் எல்லாம் வர சொன்னதுக்கப்புறம் அந்த இதெல்லாம் கட்டி அது பேர் ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு தெரியாது. எக்ஸ்ட்ரீம்லி சாரி, எனக்கு கேம் பற்றி அவ்வளோவா தெரியாது. ஏதோ எனக்கு புரிஞ்சதை சிலதை வச்சு நான் அந்த கேம் சொல்லிகிட்ருக்கேன். சாரி, இந்த ஸ்டோரியை சொல்லிகிட்ருக்கேன். ஸோ அந்த நெட்டு மாதிரி இருக்கும், அதுக்கு பேர் ஏதோ சொல்லுவாங்க, எனக்கு தெரியல. ஸோ அதெல்லாம் கட்டி இவங்க வந்து கேம் வந்து ஸ்டார்ட் பண்ணிகிட்ருப்பாங்க. சும்மா ஏன்னா அவங்க வந்து ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த பக்கம் அந்த பெரிய பொண்ணுங்க இருப்பாங்க இல்லையா, ஐ மீன் சீனியர்ஸ், இந்த பக்கம் ஒரு 2 பேர், அந்த பக்கம் ஒரு 2 பேர், அப்புறம் சீனியர் ஜூனியர்ஸும் கொஞ்சம் பிரித்து பிரித்து விட்டு விளையாட சொல்லுவாங்க. சரின்னு சொல்லிட்டு இப்படி விளையாண்டுட்டு இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நம்மளுடைய ஆள் இருக்காங்கள்ல, அவங்க பேர் என்ன, மித்ரா, அவங்க தான் லாஸ்ட் டெட் எண்டில் நின்றுப்பாங்க. எண்டில் நின்று பால்ஸ் வந்து அடிச்சிட்ருப்பாங்க. இப்படி மாற்றி மாற்றி அடிச்சிட்டு இருக்கும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த பால் வந்து இவங்களோட கையில் பட்டு கரெக்டாக நகத்தில் பட்டு அந்த நகம் பேந்துக்கும். கரெக்டாக இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வேர்டு. ஸோ பேர்ந்ததுக்கப்புறம் என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேமில் இருக்கிற அந்த ஒரு கவனத்தில் இவங்க வந்து அதை வந்து சரியாகவே பார்க்க மாட்டாங்க. விளையாடுறது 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 தான். ஆனால் அந்த நிறைய பேருக்கு அது இருக்கும். அந்த கேம் விளையாண்டுட்டு இருக்கும்போது நான் தனக்கு அடிபட்டுருச்சு அந்த மாதிரிலாம் எதுவும் தெரியாது, வலி தெரியாது, கவனம் ஃபுல்லாகவே அங்கே இருக்கிறதுனால அவங்களுக்குள்ளே என்ன ஆச்சு அப்படிங்கிறது தெரியாது. ஆனால் ரத்தம் அப்படியே ஊற்றும் கையில். கையே ரெண்டாக அவ்வளோ வேணாம், சின்ன சின்ன கீறு வந்திருந்தா கூட ப்ளட்டு இதுக்கும் அண்ட் நகத்தில் கம்பேர் பண்ணும்போது நகத்தில் ஒரு அடிபட்டுச்சு அப்படின்னா ப்ளட்டு நிறைய லாஸ் ஆகும். அதுக்கு ரீசன் எனக்கு தெரியாது, because நான் சயின்ஸ் படிக்கலை, அதனால் எனக்கு தெரியாது. ஸோ இங்கே வந்து ப்ளட்டு வந்து அதிகமாக இருக்குமா, ஏதோ ஓட்டம் ஏதோ சொல்லுவாங்க சம்திங். ஸோ அதனால் வந்து நகத்தில் மட்டும் அடிபட்டுச்சு அப்படின்னா நிறைய ப்ளட் லாஸ் ஆகும். ஸோ இவங்களுக்கும் பார்த்திங்கன்னா அந்த மாதிரி நல்லா லாஸ் ஆகிட்ருக்கும். இதை வந்து வாட்ச் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா கேம்ஸ் விளாண்டுட்டே இருப்பாங்க. ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி ரெண்டு ரெண்டு டீமுமே விட்டு கொடுக்காம கேம்ஸ் போய்கிட்டே இருக்கும். போய்கிட்டே இருக்கும்போது அந்த பால்ஸ் வந்து இப்படி இப்படி அடிப்பாங்கள்ல, கையை தூக்கி தூக்கி தானே அடிப்பாங்க. அப்போ அடிக்கும்போது இந்த பிளட்டு வந்து பக்கத்தில் அவங்க பிள்ளைங்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, ஸோ அவங்க மேலே வந்து படும். பட்டதும் அவங்க பிளட்டுங்கிறது தண்ணி மாதிரி தானே, கலர் மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக, அதுக்குள்ளே நிறைய இருக்கும் செல்ஸ் அது இதுன்னு இருக்கும். ஸோ நான் அதுக்கெல்லாம் வரல. அது பட்டதும் ஈரம் தெரியும் இல்லையா, ஸோ உங்களுக்கு பட்டதும் ஃபேஸில் ஒருத்தவங்க துடைப்பாங்க. துடைச்சதும் அதில் பார்த்தீங்கன்னா பிளட்டு. அப்போ உடனே வந்துட்டு அவங்களும் கேட்பாங்க, அக்கா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுவாங்க. அந்த பால் வர்றதை கவனிக்காமல் இவங்களும் கூப்பிட்டுருவாங்க. அவங்க மொத்த பேரும் பார்த்தீங்கன்னா ஸ்டாப் ஆகிடுவாங்க. அக்கா உங்கள் கையில் பாருங்கள் பிளட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லி. இது வந்து நார்மலாக கேம்ஸ் விளாண்டுட்டு இருப்பாங்க. அதனால் அவங்க கையில் வந்து பார்த்தீங்கன்னா பிளட் போயிட்டுருக்கு அப்படின்னு சொன்னதும் அப்போ தான் நம்மளோட மித்ரா மேடம் வந்து கவனிப்பாங்க. கவனிச்சுட்டு உடனே இருந்துட்டு அவங்களோட கோச் இருந்துட்டு, ஏய் ஓடி போய் தண்ணி எடுத்துகிட்டு வா, போ போ, அந்த காட்டன் எடுத்துகிட்டு வா, அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வான்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த அந்த இடத்துல ஃபுல்லாக கும்பல் கூடிடுவாங்க. கும்பல் கூடணும் கொஞ்சம் செகண்டில், அதாவது கொஞ்சம் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மின்னல் வேகத்தில் வந்து அந்த கும்பலில் வந்து நம்மளுடைய தரணி மேடம் இருக்காங்களே, அவங்க வந்து நின்றுட்டு நகருங்க நகருங்க என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடனே அவங்க கையை பிடிச்சி அவங்க வச்சுருக்கிற கர்ச்சீஃப் இந்த மாதிரியெல்லாம் தொடச்சி அதை க்ளீன் பண்ணிகிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறமா இந்த டிஞ்சரு இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அதெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணுவாங்க. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா நீ போய் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அங்கே தான் கிளாஸ்க்கே மொத்தமே தெரியுமே தரணி வந்து மித்ராவுடைய மிகப்பெரிய ஃபேன் அப்படின்ட்டு. ஸோ அவங்க வந்தது கூட்டமே ஓரளவுக்கு அந்த டிஞ்சரெல்லாம் வச்சு கையெல்லாம் கட்டு போட்டதுக்கப்புறமா எல்லோரும் ஓரளவுக்கு பிரிஞ்சு போயிடுவாங்க. இவங்க வந்து அப்படியே அவங்கள கை தாங்கலாக பிடிச்சி, அது என்ன ரூமுடா, ஐயோ ஸ்போர்ட்ஸ் ரூம், அங்கே கூட்டிகிட்டு வருவாங்க. அங்கே கூட்டிகிட்டு வந்து அவங்க இருந்துட்டு அடிபட்டிருக்கும். அவங்க கூட்டிகிட்டு வரும்போதே ஆரம்பிச்சிருவாங்க அவங்க, என்ன பண்ணிகிட்ருக்க நீ, கொஞ்சமாவது கவனமாக இருக்க மாட்டியா, இப்படியா நீ இருப்ப, உன் கையில் இவ்வளோ பிளட் லாஸ் ஆகிட்டுருக்கு, அப்படி என்ன விளையாண்டுட்டு இருக்க, கையில் அடிபட்டுருக்குறது தெரியாதா, அது இது அப்படி இப்படின்னு திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்களும் கண்ணா பின்னான்னு திட்டிகிட்டே இருப்பாங்க. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்க, எவ்வளோ பிளட் லாஸ் ஆகிருக்கு பாரு அப்படின்னு சொல்லிட்டு திட்டிகிட்டே இருப்பாங்க. இவங்களுக்கா ஃபஸ்ட்டு கேமில் இருந்த ஆர்வத்தில் அதோட வலி தெரியல, பிளட் லாஸ் ஆனது தெரியல. இப்போது இவங்க பக்கத்தில் இருக்கிறதுனால, பக்கத்தில் மட்டும் இருந்தால் பரவாயில்ல, அவங்க கையை வேற பிடிச்சிட்டு இருக்காங்க. இந்த இதில் அவங்களுக்கு இன்னும் சுத்தமாக வலியே இல்லை, வலியே இல்லை. கையே போனாலும் அவங்களுக்கு தெரியாது, பிளட் போகிறதே தெரிஞ்சு போகிறது, என்ன பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ அவங்க வந்து பார்த்திங்கன்னா அந்த பிளட்டு சொல்லிக்கிட்டு கையை பிடிச்சிக்கிட்டு நாளைக்கெல்லாம் எப்படி இருக்கும், ஒரு இன்ஜெக்ஷன் போடு, இல்லைன்னா பெயினாக இருக்கும், இப்படி அவங்க ரொம்ப கன்சர்னாக பேசிகிட்டு இருப்பாங்க. மேடத்துக்கு எதுவும் காதில் கேட்காது, ஒன்று மட்டும் காதில் கேட்கும். என்ன கேட்கும் அப்படின்னா, அவங்க பக்கத்தில் இருக்காங்க, ஏதோ பேசிகிட்டு இருக்காங்க, அது மட்டும் தான் தெரியும். அவங்க கவனம் காதெல்லாம் அடைச்சி போயிடும், காதுக்கு செவிடாயிடும். ஸோ அந்த மாதிரி அவங்க.
ஸோ எதுவும் கேட்காது. அவங்க வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட அந்த கேரிங்கில் அவங்க பேசிகிட்டு இருக்கிற விதம் அதை பார்த்துக்கிட்டு அவங்க வந்து அவங்க கண்ணு பார்த்திங்க அப்படின்னா அவங்க கண், அந்த பேசுகிற விதம், அந்த காதில் இருக்கிற அந்த ஜிமிக்கி, ஸோ இதெல்லாம் தான் அவங்க வாட்ச் பண்ணிகிட்டு இருப்பாங்க. செகண்ட் டைமாக அவங்கள சைட் அடிக்கிறாங்க இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆகும், இந்த மாதிரி தான் அவங்க சைட் அடிச்சிட்டு இருப்பாங்க. யார் என்ன சொன்னால் நமக்கு என்ன, யார் என்ன பண்ணால் எனக்கு என்ன, அவளே என்ன பண்ணால் எனக்கு என்ன, அவள் என் முன்னாடி இருக்கா, என் கையை பிடிச்சிட்டு இருக்கா, எனக்கு இவ்வளோ க்ளோஸாக இருக்கா, அப்போ எனக்கு என்ன தோணும், அவளை ரசிக்கணும்னு தோணும், சைட் அடிக்கணும்னு தோணும். இந்த மாதிரி தான் எனக்கு பண்ண தோணுமே தவிர என் கையில் அடிபட்டுருச்சு, அது பிளட்டு போயிட்டுருக்கு, அது வலிக்குது, அந்த மாதிரியெல்லாம் எதுவும் தோணாது, வலியே தெரியாது. அதுவும் நமக்கு பிடிச்ச ஒரு பர்சன் நம்ம பக்கத்தில் இருக்கும்போது என்ன சொல்கிறது, துப்பாக்கி எடுத்து சுட்டாலும் வலிக்காது, கத்தியில் குத்துனாலும் வலிக்காது. ஸோ அந்த மாதிரி கேட்டகரிஸ் அந்த அந்த லவ்வில் இருக்கிற பர்சனுக்கு மட்டும் அந்த மாதிரி தான். அது என்னன்னு தெரில, எங்கே போய் முடியுமோ. சரி ஓகே விடுங்க. ஓகே, ஸோ அவங்களும் பார்த்தீங்க அப்படின்னா பொறுமையாக கூட்டிகிட்டு வந்துடுவாங்க. அந்த டெஸ்கில் உட்கார வச்சு அவங்க வந்துட்டு உங்கள் பக்கத்தில் வந்து உட்கார வச்சுக்கிட்டு அந்த கை கட்டெல்லாம் பிளட்ஸ் எல்லாம் பார்த்துட்ருப்பாங்க இல்லையா? ஸோ அதை பார்த்து ஃபஸ்ட்டு என்னமோ ஆர்வ கோளாறில் தரணி வந்து பார்த்திங்கன்னா அவங்கள திட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களுக்கு அது பெயினாக மாறி அவங்க வந்து தரணி வந்து பார்த்திங்கன்னா அழுக ஆரம்பிச்சிருவாங்க. அதை பார்த்ததும் இவங்களுக்கு அப்போ தான் இவங்களுக்கு அது என்னது நினைவுக்கே வருவாங்க. அது ஏதோ ஒரு வேர்டு எனக்கு டக்குன்னு வரல, விட்டுருங்க. ஸோ அப்போ தான் அவங்க சுயநினைவுக்கே வந்துட்டு, ஏய் எதுக்கு அழுகுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. என்ன இப்படி கேட்குற, எவ்வளோ பிளட்டு லாஸ் ஆகிருக்கு, எவ்வளோ கை வலிச்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழுவாங்க. ஐயே இதெல்லாம் ஒன்றும் வலி இல்லை, நான் கேமில் எனக்கு முட்டி கை காலெல்லாம் எவ்வளோ உடஞ்சிருக்கு, இது சும்மா அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை எனக்கு தெரியும் இது ரொம்ப வலிக்கும், நகத்தில் வேறு அடிபட்டிருக்கு, எவ்வளோ பிளட்டு லாஸ் ஆகிருக்கு, நீ என்ன எப்படி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஐயோ தரணி நான் தான் சொல்கிறேன்ல அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை, என் கை ஓகே தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை நான் நம்ப மாட்டேன் போங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் தான் சொல்கிறேன்ல என் கேமில் இதெல்லாம் சகஜம், இங்கே பாரு என் கையெல்லாம் பாரு, நான் தான் நிறைய அடி வாங்கியிருக்கேன், இதெல்லாம் சும்மா, முன்னாடி வாங்கினதை விட இது ஓரளவுக்கு கம்மியான அடி தான், ஸோ இதுக்கெல்லாம் நீ ஃபீல் பண்ணாத அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லை உங்களுக்கு வலிக்கலையா அப்படின்னு கேட்டாங்க. இதுக்கெல்லாம் போய் உக்காந்துட்டு அழுதுட்டுருக்கியம்மா, இதுக்கெல்லாம் அழுகாதடா, அதெல்லாம் எனக்கு வலி இல்லை, நார்மலாக சரியாக போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இவங்களுக்கும் நிறைய என்ன சொல்கிறது, அவங்க அவ்வளோ கன்சர்னாக பேசும்போது பக்கத்தில் உட்காந்து இவங்களுக்காக ஒரு பர்சன் அழுகும்போது இவங்களுக்கு என்ன சொல்கிறது, எப்படி ரியாக்ட் பண்ணுறதுன்னு எதுவும் தெரியல. அப்போது அப்படி இப்படின்னு இவங்கள சமாதானம் பண்ணி சொன்னால் கேளு, ப்ளீஸ் அழுகாத, நீ கிளாஸுக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. நீ இல்லை நான் கொஞ்ச நேரம் படுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை நீ வெயிட் பண்ணு, நான் போய் ஒரு டேப்லெட் கொண்டு வரேன், பெயின் கில்லர் கொண்டு வரேன், அதை சாப்பிட்டா கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்கிட்டே இருப்பாங்க. என்ன தான் உறவு ஃப்ரெண்ட்ஸ், சாரி என்ன தான் லவ்வர் ஃபேமிலி என்ன இருந்தாலும் ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி யாரும் வரமாட்டாங்கப்பா. இவங்க பேசிக்கிட்டே இருந்தது சித்ரா காதில் எப்படியே கேட்டுச்சு. வரும்போது டேப்லெட்டோட வந்துடுவாங்க பார்த்தீங்களா, அதுதாங்க ஃப்ரெண்டோட பவரு. ஸோ வரும்போது ஏய் அப்படின்ட்டு வருவாங்க. வந்தது ஹே சித்ரா அப்படிம்பாங்க. என்னடி பண்ணிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும், என்ன இந்த ரூமை ரொமான்ஸ் ரூமாக ஆக்கிட்டீங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் நீ வேற அப்படின்னு சொல்லிட்டு மித்ரா சொல்லுவாங்க. நான் சும்மா சொன்னேன் இந்த டேப்லெட் அப்படின்னு சொல்லுவாங்க. நானும் இப்போ தான் நினச்சேங்க, ஆக்சுவலி இவங்க இப்படி கலாய்க்கிறதுனாலேயே தரணிக்கு அவங்க மேலே அப்பப்போ கோவம் வரும், கிளாஸ் ஆகும். பட் நல்ல ஒரு என்ன சொல்கிறது, குட் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். அண்ட் அப்பப்போ சின்ன சின்ன ஃபைட்ஸ் அவங்களுக்குள்ளே வரும். இவங்க தான் அவங்களை கிண்டல் பண்ணுவாங்க, அதுக்கு இவங்க பதிலுக்கு பேசிகிட்டு இருப்பாங்க. ஸோ இப்போ அந்த டேப்லெட் கொடுத்ததும் அவங்க இருந்துட்டு, ஏம்மா இப்படியே கையை பிடிச்சிட்டே உட்காந்துருந்தா வலி சரியாக போயிடுமா, வலிக்குதேன்னு கையை பிடிச்சிட்டு இருந்தால் பத்தாது, டேப்லெட் கிப்லெட் எடுத்து வந்து கொடுக்கணும், அப்போ தான் வலி குறையும் அப்படி சொல்லுவாங்க. இல்லை நான் இப்போ தான் சொல்லிக்கிட்டு இருந்தேன் அப்படி சொல்லுவாங்க. ஆமாம் சொல்லிக்கிட்டே இரு, ஆனால் எடுத்து வந்து கொடுத்துடாத அப்படின்னு சொல்லுவாங்க சித்ரா. உடனே மித்ரா வந்துட்டு ஏ ஏண்டி அப்படிம்பாங்க அவங்க. என்ன ஏண்டி, உண்மை தானே, அக்கறை இருக்கிற பொண்ணான இந்நேரத்துக்கு ஓடி போய் டாக்டரையே கூட்டிகிட்டு வந்திருக்கணும்ல, இப்படி பக்கத்துலேயே உட்காந்துருந்தா வலி சரியாக போயிடுமா, பிளட்டு நின்றுடுமா அப்படிம்பாங்க. அதுக்கு தான்மா என்ன மாதிரி ஒரு ஃப்ரெண்டு வேணுங்கிறது, புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லுவாங்க. ஏ கம்முனு இரேண்டி அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளோட மித்ரா. அதுக்கப்புறம் இருக்கேன் இருக்கேன், இங்கே பாரு, இங்கே நீங்கள் ரெண்டு பேர் மட்டும் இல்லை நானும் இருக்கேன், கொஞ்சம் பார்த்து நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் கம்முனு இருடி அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளோட மித்ரா. ஓகே ஓகே புரியுது, சரி சரி நீ சாப்பிட்டு கொஞ்ச நேரம் படுத்து ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லை இல்லை எனக்கு ஒன்றும் இல்லை, நல்லா தான் இருக்கேன், வா போய் கேம் ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படிம்பாங்க. என்னது மறுபடியும் கேமா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்லுவாங்க. தரணி இருந்துட்டு ஆமாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடி வாங்குவ மரியாதை எங்கேருந்து ரெஸ்ட் எடு அப்படிம்பாங்க. ஏ என்ன அவ சொல்கிறதால நீ கேட்க போறியா, கேமுக்கு வர மாட்டியா அப்படின்னு இவங்க உடனே உசுப்பேத்தி விடுவாங்க சித்ரா. இவங்க ரெண்டு பேருக்கும் நடுவில் இவங்க மாட்டிட்டு முழிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. ஏய் வரேன்டி, அதுக்கு வராங்கன்னா கேம்ஸ் இருக்குன்னா மிஸ் நம்மளை வந்து சரியாக இருக்காது, நான் வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறேன், இன்னும் 1 மந்தில் வேறு கேம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இல்லை இல்லை 1 மந்த் இருக்குல்ல, இன்னைக்கு ஒரு நாள் ரெஸ்ட் எடுங்க, எப்படியும் பட்டை அடிக்க நிறைய பிளட் லாஸ் ஆகிருக்கு, கை வீங்கும், நீங்கள் வேறு மறுபடியும் போய் பாலை பொத்து பொத்துன்னு அடிச்சிட்டு இருந்தீங்கன்னா இன்னும் லாஸ் ஆகும், கை இருக்கிறதும் வீங்கும், சொன்னால் கேளுங்க அப்படின்ட்டு தரணி சொல்லுவாங்க. கேட்டதும் ஏய் அவளுக்கு இதெல்லாம் பெரிய அடியே கிடையாது, அவெல்லாம் என்ன சொல்கிறது, எதுவாக இருந்தாலும் சும்மா அசால்ட்டாக அடித்து தூக்கி போட்டு போய்கிட்டே இருப்பா, அவகிட்ட போய் கையில் அடி காலில் அடி மூக்கில் அடின்ட்டு நீ வேற போவியா, போமா போய் படிக்கிற வேலையை வேற போ போ போவியா அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லுவாங்க. உடனே அவங்க முறைப்பாங்க. என்ன முறைக்கிற, அதான் சொல்கிறேன்ல கிளம்பு, நீ வா போகலாம் அப்படின்னு சொல்லுவாங்க நம்மளுடைய சித்ரா. சரி நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் வந்துட்டு சொல்லிட்டு சரி நீ கிளாஸ்க்கு போ நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லுவாங்க மித்ரா, போகணுமா, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கக்கூடாதா? ஐயோ நான் தான் சொல்கிறேன்ல இது ஒன்றும் இல்லை, நான் கிளம்புறேன், நீ கிளாஸ்க்கு போ அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்க அமுச்சு விட்டுட்டு இவங்க இப்படியே வந்துடுவாங்க. ஸோ வந்துட்டு நேராக கிரவுண்டுக்கு தான் போவாங்க. கிரவுண்டுக்கு போனதும் நம்மளோட சித்ரா என்ன பண்ணுவாங்க, நம்ம மித்ராவை ஓட்ட ஆரம்பிச்சிடுவாங்க. ஏய் என்னாடி உன் ஆள் கூட நல்லா மிங்கிள் ஆகிட்ட போல், இப்போல்லாம் நானே கண்ணுக்கு தெரிய மாட்டேன், நான் மட்டும் இல்லை உனக்கு யாரும் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்கடி அந்த அளவுக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏய் அப்படியெல்லாம் இல்லை சித்ரா, அவள் திடீர்னு எங்கேருந்தோ வந்தா இழுத்துட்டு போயிட்டா, உட்கார வச்சா, மருந்தெல்லாம் போட்டுட்டு இருந்தா, அவள் திடீர்னு அழுதுட்டா, ஸோ அதனால நான் அவளை சமாதானம் பண்ணிட்டு இருந்தேன், கரெக்டாக நீ வந்துட்டடி அப்படின்னு சொல்லுவாங்க. நம்பிட்டேன் அப்படிம்பாங்க. ஏய் நிஜமாடி, அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் உள்ள பேசிட்டு மட்டும்தான் இருந்தீங்க அப்படிம்பாங்க. ஏ நீ வேற, ஆமாண்டின்னா ஆமாம் ஆமாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே உள்ளே போனீங்க, பேசிக்கிட்டு மட்டும்தான் இருந்தீங்கன்னா நான் நம்பணும் அப்படிம்பாங்க. எம்மாடியே நான் தான் சொல்கிறேன்லடி நம்புடி, அந்த மாதிரி நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் இல்லை, எனக்கு அவகிட்ட பேசவே பயமாக இருக்குது, நீ வேற, எது நீ பயப்படுற ஆளுங்க இதை நான் நம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு சித்ரா சொல்லுவாங்க. இங்க பார், நீ நம்பு நம்பாமல் போ, என்னமோ பண்ணு, வா நம்ம போய் ப்ராக்டிஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கை ஒரு மாதிரி ஆனதும் மற்றவங்கெல்லாம் இருந்துட்டு நான் போய் தண்ணி குடிச்சிட்டு வரேன், அது குடிச்சிட்டு வரேன், இது குடிச்சிட்டு வரேன் அப்படின்ட்டு அப்படி அப்படியே செப்பரேட் ஆகிடுவாங்க. மேடம் மட்டும் தனியாக அங்கே நின்றுட்டு இருப்பாங்க. நின்றுட்டு இருக்கும்போது திடீர்னு சும்மா அந்த பக்கம் இந்த பக்கம் பராக் பார்த்துக்கிட்டு அந்த கையும் அப்படி வச்சு பார்த்துக்கிட்டு அப்படியே கனவு லோகத்துக்கு போயிடுவாங்க. அந்த கையை பார்த்ததும் அவங்க வந்தது, கூட்டிகிட்டு போனது, அந்த கட்டு கட்டி விட்டது, ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அப்படியே சிரிச்சிட்டு சும்மா அப்படியே தலை நிமித்துவாங்க. தலை நிமித்துனா டேரெக்டாக ஜன்னல் ஒன்று தெரியும். ஜன்னல் வழியே நம்ம யார், ஜன்னல் நிலவுக்கு என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த ஜன்னல் நிலவுக்குள்ளே ஜன்னலுக்குள்ளே நம்மளோட தரணி இருந்துட்டு எட்டி பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கேருந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரியும், அடா பாவிங்களா, இவ்வளோ நாள் இங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு அங்கேருந்து பார்த்து தான் அவ தெரிஞ்சுக்கிறாளா அப்படிங்கிறது அப்போ தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் தெரியும். ஓ my God, actually தரணியோட கிளாஸ்லேருந்து கிரவுண்டை பார்த்தா பர்ஃபெக்டாக தெரியும், அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுங்கிறது சூப்பராக தெரியும். ஸோ அந்த இடத்துல இருந்து இவங்க பார்த்துட்டு இவங்க கையில் அடிபட்டது அந்த கும்பலாக இருக்கிறது அந்த ஜன்னல் வழியாக பார்த்துட்டு தான் அங்கேருந்து ஓடி வந்திருப்பாங்க. அப்போ தான் அது அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டைம் அது ரியலைஸ் ஆகும். ஓகே இங்கே என்ன நடக்குது, நம்ம விளாட்ற கேமை எல்லாத்தையுமே பார்த்து அவள் அங்கே இருந்துக்கிட்டே நம்மளை ரசிச்சிருக்கா அப்படிங்கிறது அப்போ தான் மித்ராவுக்கு ஸ்ட்ரைக் அவுட் ஆகும். ஸோ இவ்வளோ நாளாக அவங்க எப்போ பார்த்தா எப்படி பார்த்தான்னு எதுவுமே அவங்களுக்கு ஆயிருக்காது. ஃபர்ஸ்ட் டைம் அவங்க அங்கேருந்து பார்த்ததுக்கு அப்புறம் தான் ஓகே மேடம் நம்மளை இங்கேருந்து தான் சைட் அடிச்சிருக்காங்க, நம்ம கேம்ஸ் விளாட்றதெல்லாம் அங்கேருந்தே அவங்க பார்த்துட்டு இருந்திருக்காங்க, அதனால தான் நான் ஒரு டைமு கேம் விளையாடும்போது பெருசாக இங்கே யாரும் இல்லையேன்னு பார்த்தேன், இப்போ தெரியுது அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போயாவது உன் மண்டையில் பல்ப் எரியுது, அது வரைக்கும் சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிப்பாங்க. நினச்சிக்கிட்டு சரி ஓகே அப்படின்ட்டு அங்கேருந்து இப்போ அங்கேருந்து பார்த்தா ஃபேஸ் ஓரளவுக்கு கிளியராகவே தெரியும். என்ன பண்ணுவாங்க, தூரத்துல இருந்து சைட் அடிக்கிறதான், வேற என்ன. ஆனால் உண்மையிலுமே சொல்கிறேங்க, பக்கத்தில் இருந்து சைட் அடிக்கிறத விட தூரத்தில் இருந்து சைட் அடித்தா அது தனி, அந்த ஃபீலே வேறு லெவல். அது என்ன சொல்கிறது, அது வார்த்தைகளால் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கும் அந்த ஃபீல். தூரத்தில் இருக்கும்போது அவங்க என்னென்னலாம் பண்ணிகிட்டு இருக்காங்கிறது A to Z அப்படியே இங்கே தூரமாக நின்று பார்த்து ரசிச்சிட்டு இருக்கிறதுக்கெல்லாம் ஒரு லக்கு வேணுங்க, குடுப்பனை வேணும். அப்போ தான் மட்டும்தான் அதை பண்ண முடியும், இல்லைன்னா பண்ண முடியாது. சீரியஸ்லி சொல்கிறேன், தூரத்திலே இருந்து ரசிக்கிற லைஃப் அது என்ன சொல்லலாம், அந்த இடத்துல அந்த பர்சனுக்கு அது நல்லாயிருக்கு. எப்போ பார்த்தாலும் தூரத்துலேயே இருந்து பார்த்துட்டு இருந்தால் அதில் என்னங்க டேஸ்ட் இருக்குது, என்னங்க ரசனை இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நிறைய பேருக்கும் கேட்கலாம். பட் நீங்கள் போய் பக்கத்தில் போய் பேசினதுக்கப்புறமும் ஒரு ஸ்டேஜில், நான் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஒரு ஸ்டேஜில் அந்த பர்சனுக்கு உங்கள் கூட பேசிட்டீங்க, பழகிட்டீங்க, போகிறீங்க வரீங்க, என்ன வேணால் பண்ணுங்கள். ஆனால் உங்கள் மனசில் வந்து பர்ஃபெக்டாக ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குற ஒரு மெமரிஸ் என்னவாக இருக்கும்னா, தூரத்துலேருந்து சைட் அடிச்சிங்க பாருங்கள், அந்த நாட்கள் வந்து அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும். என்ன தான் நீங்கள் ரெண்டு பேரும் பேரானதுக்கு அப்புறமும் உங்களோட லைஃப்பை நீங்கள் ரொம்ப சூப்பராக கொண்டுட்டு போனாலும், எந்த ஒரு ப்ராப்ளமே இல்லாமல் கொண்டுட்டு போனாலும், அந்த லைஃப்லேயும் உங்களுக்கு அழகான ஒரு மெமரிஸ் எதுன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஃபஸ்ட் நாள் பார்த்ததை விட நான் தூரத்துலேருந்து இவளை சைட் அடிச்சுக்கிட்டே இருப்பேங்க. அங்கேருந்து பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருப்பாள். அதுவும் அவள் எந்திரிச்சு போகிறது, வர்றது, உட்கார்றது, இப்படி எல்லாமே எனக்கு தெரியுங்க. அவள் என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்கா, அவள் தலையில் டெய்லி என்ன பூ வச்சுட்டு வந்திருக்கா, இப்படி எல்லாத்தையுமே நான் தூரத்துலேருந்து பார்த்து ரசிச்சிருக்கேன். அந்த ஒரு நாட்களை சொல்லும்போது அது தனியாக இருக்கும், அது பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த ஃபீலே வேறு லெவலில் இருக்கும். ஸ்டில் நான் உண்மை ஒத்துக்கிறேன்ப்பா, நான்லாம் தூரத்துல நின்று பயங்கரமாக சைட் அடிப்பேன். ஸோ நீங்கள் யாராச்சும் சைட் அடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஸோ கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பட் எக்ஸ்ட்ரீம்லி சாரி, நான் இப்போ வரைக்கும் ஒரு ஆள் சைட் அடிச்சதில்லை. யாரெல்லாம் பார்க்க அழகாக இருக்காங்களோ அவங்களெல்லாம் சைட் அடிப்பேன். ஓகே, சரி, தென் ஓகே. ஸ்டோரி எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸ்டில் உங்களோட கமெண்ட்ஸ் நல்லாவே வந்துட்டுருக்கு. ஸோ நானும் ஓரளவுக்கு ஸ்டோரி சொல்லிகிட்ருக்கேன், உங்களுக்கு ஏற்ற மாதிரி கமெண்ட்ஸ் நான் ரிப்ளை பண்ணிகிட்ருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப ரொம்ப thanks. உங்களோட கமெண்ட்ஸ் ஓரளவுக்கு நல்லா வந்துட்டுருக்கு. அண்ட் ரொம்ப சாரி உங்களோட கமெண்ட்ஸ்க்கு என்னால் ஆன் டைமில் ரிப்ளை பண்ண முடியாததுக்கு. பட் முடிஞ்ச அளவுக்கு நான் ரிப்ளை பண்ணுறேன். And same dialogue please like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்டோரியை கேட்டுட்டு எல்லோரும் நிம்மதியாக தூங்குங்க. Good night and sweet dream.